கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்றத நம்ம நம்பணும். We have to believe that whatever happens in our life is for good. அது தீமையான சம்பவமாக இருந்தால் கூட அது நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கடந்து போகிறதுனால நமக்கு மன ஆறுதல் கிடைக்கும். சில நேரம் அது நல்லதாகவே முடியும். Even if it is a bad thing, we have to think it is for good because it will give a positive energy and sometimes it will change into a good thing also. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். Romans 8:28. And we know that all things work together for good to those who love God, to those who are called according to his purpose. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுளை நேசிக்கிற எல்லாருக்குமே எல்லா காரியமும் நன்மையாக தான் முடியுமா? See what the Bible says, for the people who love God, everything will happen for good. ஒரு காட்டில் ரெண்டு அணில் இருந்தது. ஒரு அணிலுக்கு எப்பயுமே நல்ல சிந்தனைகள் தான் இருக்கும். Once there were two squirrels in a forest. One squirrel always had a positive thought. அது எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குது, கடவுள் இதை நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. Whatever happens, it used to say it is for good and God is permitting it in our life. அது கூட இருந்த அணில் அதை கேலி செஞ்சிட்டே இருக்குமா, கடவுள் ஏன் அப்போ இப்படி செய்கிறாரு அப்படி செய்கிறாருன்னு. The squirrel that was with it used to tease it. Then why is God permitting this and that? ஒரு நாள் இந்த ரெண்டு அணிலும் ஒரு பெரிய ஆலமரத்தில் விளையாடிட்டு இருந்தது. One day the squirrels were playing in a big banyan tree. அப்போ அந்த நன்மையை பேசுகிற அணில் வழுக்கி கீழே விழுந்துருச்சு. That time the squirrel that used to speak positive words slipped and fell down. இதை மேலே இருந்து பார்த்துட்டு இருந்த அடுத்த அணில் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், இதுவும் நல்லதுக்கு தானே அப்படின்னு. The squirrel that was sitting on top laughed and said, is this also for good? இப்படி சிரிச்சிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய பாம்பு வந்து அந்த மரத்து மேலே இருந்த அணிலை அப்படியே பிடிச்சு விழுங்கிருச்சு.
When it was laughing, a big snake came and swallowed the squirrel that was laughing. அந்த பாம்போட வயிற்றுக்குள்ளே போகும்போதே இந்த அணில் யோசிச்சுதான், வாழ்க்கையில் எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு நினச்சோன்னா தான் நல்லது நடக்கும், இப்படி ஏளனம் பண்ணி சிரிச்சா முடிவு இப்படி தான் இருக்கும்னு. When the squirrel was entering into the stomach of the snake, it thought, when we have positive thoughts only, everything will happen for good. But when we are laughing like this, this will be the end. எப்பயுமே நல்ல சிந்தனைகள் இருக்கணும், நல்லதே நடக்கும், கடவுள் நல்லதே கொடுப்பாருன்னு நம்பணும். Every time we have to have a positive thought and we have to believe that God will give and permit only good. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.